வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நாம் இப்ப பார்க்க போறது DSS Tamil channel. 2021ல ஆரம்பிச்ச இந்த சேனல் பல வீடியோக்களை உங்களுக்காக பகிர்ந்தது மற்றும் அதிகமான ஆதரவும் பெற்றது. அந்த காலகட்டத்திற்கு பிறகு சிறிய ஓய்வு எடுத்திருந்தோம். ஆனால் இப்போது மீண்டும் பல புதிய வீடியோக்களுடன் வந்திருக்கிறோம். இந்த முயற்சியில் நாம் சீதா அம்மாவின் பாதங்களை வணங்கி ஆன்மீக அர்த்தத்தையும் உள்வாங்கி நம் சேனலை மேலும் வளர்த்து கொள்ள போகிறோம். உங்கள் ஆதரவும் அன்பும் எங்களுக்கு மிகவும் முக்கியம். நம் பயணத்தை சிறப்பாக உருவாக்கலாம். நன்றி. உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. நம்மை தொடர்ச்சியாக ஆதரியுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.